Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு வெரைட்டி ரைஸ் தான் பார்க்க போகிறோம். ஆந்திரா ஸ்டைலில் ஒரு குடமிளகா சித்திரான்னம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்காக நான் காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 6-7 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, அதோட ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் செய்யலாம். இப்போ எல்லாம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஹீட் ஆகட்டும் எண்ணெய். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை நம்ம அதில் போட்டுக்கலாம். பொரியட்டும். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் அப்படி அதுவும் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சைங்கிறதுனால கொஞ்சம் நேரம் வறுத்துக்கலாம். வேர்க்கடலை வறுபட்டுருச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் வெள்ளை உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, காரத்துக்காக கொஞ்சம் தாளிப்புக்காக ஒரு 3 காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா பொரியட்டும். கடுகு கடலைப்பருப்புலாம் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரியட்டும். இப்போ நான் ஒரே ஒரு குடமிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பொடியாவோ நீளமாவோ கட் பண்ணிக்கலாம். அதை இதில் சேர்த்துக்கலாம். நான் சாதாரண பொன்னி ரைஸில் தான் செய்கிறேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் கூட ட்ரை பண்ணலாம். நல்லா குடமிளகாய் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். குடமிளகாயில் உப்பு பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம் குடமிளகாயை வதக்கிக்கலாம். குடமிளகாய் நல்லா வேகணும்னு இல்லை, ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ குடமிளகாய் இந்த அளவுக்கு வறுபட்டோன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான உப்பை இப்போ போட்டுக்கலாம். நம்ம இந்த மசாலாவோடையே போட்டுட்டு கொஞ்சம் நேரம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நான் பொன்னி அரிசி தான் நல்லா உதிரியாக வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மசாலா வதங்கிடுச்சு. இப்போ சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம்.
சாதத்தை சேர்த்துட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா சாதத்துலேயும் மசாலா போடுற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக இதில் இப்போ உப்பு செக் பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க. கரெக்ட் பத்தலைன்னா எனக்கு கரெக்டாக இருக்குது. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். ஆல்ரெடி நம்ம அரைச்சிருக்கோம், இருந்தாலும் மறுபடியும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். ஒரு அரை எலுமிச்சம்பழ சாறை புழிஞ்சுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோம்னா நம்மளுடைய சூப்பரான ஆந்திரா ஸ்டைலில் குடமிளகா சித்திரான்னம், கேப்சிகம் சித்திரான்னம் அட்டகாசமாக ரெடி ஆயிரும். லஞ்ச் பாக்ஸ்க்கு கட்டி கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு சாதம் மட்டும் வடிச்சிட்டோம்னா இதை கடகடன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்முடைய சூப்பரான ஆந்திரா ஸ்டைல் கேப்சிகம் சித்திரான்னம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.